அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரினுடைய புதுப்பிக்கப்பட்ட நிலை 20.6 அப்படிங்கிற வெர்ஷன் தற்போது பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. தற்போது வரை நாம் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய வெர்ஷன் வந்து 20.5. அதிலிருந்து சில முக்கியமான மாற்றங்களோடு 20.6 அப்படிங்கிற வெர்ஷனை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வழக்கம் போல் உங்கள் போஷன் ட்ராக்கரை லாகின் பண்ணீங்க அப்படின்னா இப்போ உங்கள் மையத்துக்கான மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுக்கக்கூடிய பேஜ் வந்திருக்கும் இல்லைங்களா? இந்த பேஜில் நீங்கள் லாகின் பண்ணிங்கனாவே போஷன் ட்ராக்கர்லேருந்து ஒரு இன்டிமேஷன் மெசேஜ் வரும். அதில் இருக்கக்கூடிய ரெட் கலர் அப்டேட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் போதுமானது. உங்களுடைய போஷன் ட்ராக்கரை நீங்கள் 20.5 அப்படிங்கிற பழைய வெர்ஷன்லேருந்து 20.6 அப்படிங்கிற புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷனுக்கு மாற்றிக்க முடியும். இப்போ வீடியோவில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த அலர்ட் மெசேஜ் அல்லது இன்டிமேஷன் மெசேஜ். நீங்கள் உங்கள் மையத்துக்கான மொபைல் நம்பர் கொடுத்து எம்பின் 4 டிஜிட் எம்பின் கொடுத்து உள்நுழைவு கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் பழைய வெர்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த அப்டேட் மெசேஜ் கண்டிப்பாக வந்திருக்கும். நீங்கள் இப்போ ரெட் கலரில் இருக்கக்கூடிய அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக கூகுள் ப்ளே ஸ்டோரில் போஷன் ட்ராக்கர் அப்படிங்கிற அப்ளிகேஷனில் அப்டேட் செய்வதற்கான ஆப்ஷன் வந்திருக்கும். ஜஸ்ட் ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு 30 செகண்ட் அல்லது 45 செகண்ட் வந்து டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு பழைய வெர்ஷன்லேருந்து புதிய வெர்ஷன் வந்து டவுன்லோட் ஆகும். அதற்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இன்ஸ்டால் ஆகிறதுக்குள்ளே நம்ம என்னென்ன மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வழக்கம் போல் வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமாக சரி பார்க்கலாம். இப்போ கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன புதிய மாற்றங்கள் 20.5க்கும் தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய 20.6க்கும் என்னென்ன புதிய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Anganwadi worker will be able to plan their stock requirement through stock register. இது வரைக்கும் போஷன் ட்ராக்கரில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஆதார் வெரிஃபை பண்ணுறது, ஒரு பெனிஃபிஷரி ஆட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது, மைக்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து ஒவ்வொரு அப்டேஷன்லேயும் புதுசு புதுசாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்டாக் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற புது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஸ்டாக் ரெக்குயர்மெண்ட், அதாவது வந்து சத்து மாவு ரெக்குயர்மெண்ட்டும் அதே மாதிரி அரிசி பருப்பு இந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்கு இல்லையா, தேவைப்பட்டியல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடலாம். போஷன் ட்ராக்கர் மூலமாகவே வந்து நீங்கள் திட்டமிட்டு கொள்ளலாம் அப்படிங்கிற புதிய ஸ்டாக் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருக்கதா சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது, ரிவேம்ப் anganwadi சென்டர் மைக்ரேஷன், அதாவது வந்து anganwadi சென்டர் ஒரு மையத்திலேருந்து இன்னொரு மையத்துக்கு ஒரு குழந்தைய நீங்கள் மைக்ரேட் பண்ணுறீங்க அல்லது அந்த மையத்திலேருந்து உங்கள் மையத்துக்கு ஒரு குழந்தைய எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து புதுப்பிச்சிருக்காங்க அல்லது மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டாவது அப்டேட். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா revamp the feature to migrate from pregnant woman to lactating mother. அதாவது வந்து கர்ப்பிணி பெண்கள் பயனாளிகளிலிருந்து ஒரு பயனாளியை பாலூட்டும் தாய்மார்கள் பயனாளிக்கு நீங்கள் மைக்ரேட் பண்ணுற ஆப்ஷனையும் வந்து புதுப்பிச்சிருக்காங்க அல்லது மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மூன்றாவது ஆப்ஷன், மூன்றாவது அப்டேட். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா new screen to capture additional details during delivery. அதாவது வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய அடுத்த ஆப்ஷன் வந்து டெலிவரி. இதில் வந்து சில புதிய தகவல் வந்து ஆட் பண்ணிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இது வந்து நாலாவது ஆப்ஷன். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா Aadhaar number is masked on verify Aadhaar list. அதாவது வந்து நீங்கள் பதிவு பண்ணிருக்கக்கூடிய ஒவ்வொரு பயனாளியுடைய ஆதார் நம்பரும் வந்து ஃபஸ்ட்டு அதனுடைய 12 டிஜிட் நம்பரும் டிஸ்பிளே ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அதை வந்து மாஸ்க் பண்ணிவிட்டு கடைசி 4 நம்பர் மட்டும் வந்து வெரிஃபை பண்ண ஆதாரினுடைய லிஸ்ட்டு வந்து கடைசி 4 நம்பர் மட்டும் தான் தெரிகிற மாதிரி மாஸ்க் பண்ணிக்கிறாங்க, மறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது அஞ்சாவது அப்டேட். அடுத்தது ஆறாவதாக பார்த்தீங்கன்னா மைனர் பக் ஃபிக்ஸஸ். ஏதாவது வந்து இதற்கு முன்னாடி இருந்த வெர்ஷனில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணி போஷன் ட்ராக்கர் ரொம்ப வேகமாகவும் சிறப்பாகவும் செயல்படுறதுக்கு நிறையா பணிகளை செஞ்சுக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம லாகின் பண்ணி பார்ப்போம் என்னென்ன மாற்றங்கள் புதுசாக வந்திருக்கு, நம்ம பயன்பாட்டில் என்னென்ன புதுசாக அடுத்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நேமாக வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆகிட்டு இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் அப்படிங்கிற பட்டன் வந்து எனேபிள் ஆகிருக்கும் ப்ளூ கலரில். ஜஸ்ட் ஓப்பன் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அப்டேட் செஞ்சதுக்கு பிறகு ஒரு மையத்தினுடைய லாகின் நம்பர் கொடுத்து, அதாவது மொபைல் நம்பர் கொடுத்து எம்பின் கொடுத்து உள்ளே வந்தாச்சு. இப்போ என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத லைவாக பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் இன்றைக்கி செய்த பணிகளுடைய ஒத்திசைவு போயிட்டுருக்கு. சிங்க்ரோனைஸ் ஆஃப் the டே வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ வழக்கம் போல் வலதுஓரமாக இருக்கக்கூடிய கூடுதலாக அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்து வெளியேறவும் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு அடுத்ததாக பதிப்பு 20.6 இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு மேலே 20.5 கொடுத்த ஃபேமிலி சர்வே, அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பதிவு அப்படிங்கிற புது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள்.
இந்த ஸ்டாக் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற புது டேட்டா என்ட்ரி ஃபார்ம் வந்து இங்கே புதுசாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிஹெச்ஆர் சத்துமாவுக்கான தேவைப்பட்டியலும் நாம் இங்கே பதிவு பண்ண முடியும். அதே மாதிரி ஹாட் குக்குடு மீலுக்கு தேவையான பொருளையும் வந்து இங்கே நாம் வந்து பதிவு பண்ண முடியும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வகை பயனாளிகளுக்கும் எத்தனை கிராம்ஸ் வந்து நம்ம டிஹெச்ஆர் கொடுக்குறோம், எத்தனை கிராம் வந்து நம்ம அரிசி பருப்பு இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற விவரங்களெல்லாம் வந்து இங்கே நம்ம வந்து தேவை அப்படிங்கிற பட்டியலில் நம்ம பதிவு பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் ரெக்வயர்ட் பேக்கெட்ஸ், இப்போ உங்கள் மையத்தில் எத்தனை கர்ப்பிணி பெண்கள் பயனாளிகள் இருக்காங்க. உதாரணமாக வந்து ஒரு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அல்லது 2 கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு, அதாவது அடுத்த மாதத்திற்கு எத்தனை பாக்கெட் டிஹெச்ஆர் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனில் கர்ப்பிணி பெண் பக்கத்தில் அடுத்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், எல்லோ கலர் பேக்ரவுண்டில் 0ன்னு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஒரு ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் ரவுண்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, வட்டம் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆட் டிஹெச்ஆர் ஸ்டாக் ரிசீவ்டு, அது வந்து நீங்கள் இது வரைக்கும் ஒரு கர்ப்பிணி பெண் பயனாளிகளுக்கு எவ்வளவு டிஹெச்ஆர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற விவரத்தை இங்கே பதிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கான ஸ்டாக் ரிசீவ்டு, இந்த மாதம் எவ்வளவு பேக்கெட் நீங்கள் ரிசீவ் பண்ணீங்க. உங்கள் மையத்தில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஏஎன்சி இருக்காங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு வந்து 4 பாக்கெட் வந்து ஏஎன்சிக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து 5 × 4 20, 20 பாக்கெட் மாவு வந்து நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன் டிஹெச்ஆர் மாவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணிடணும். அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்கள், இவங்க வந்து ஒரு 4 ஏஎன்சி இருக்குது, 4 பிஎன்சி இருக்கிறாங்க அப்படின்னா 4 × 4 16 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ பாக்கெட் நீங்கள் ரிசீவ் பண்ணீங்க இந்த மாதம், தேவைப்பட்டியல் கொடுத்து எவ்வளவு பாக்கெட்ஸ் டிஹெச்ஆர் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணிட்டே வாங்க. அதே மாதிரி 6 மாதம் முதல் 3 வயது உள்ள குழந்தைங்களுக்கு எத்தனை கிராம் பாக்கெட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிற விவரத்தை பாக்கெட் மட்டும்தான் இங்கே நீங்கள் பதிவு பண்ணணும், கிராம்ஸை பதிவு பண்ணக்கூடாது. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே பாக்கெட்டில் வந்து அரை கிலோ பாக்கெட் அல்லது 1 கிலோ பாக்கெட் அல்லது 2 கிலோ பாக்கெட் இந்த மாதிரி தான் வருது. எத்தனை பாக்கெட் நீங்கள் ரிசீவ் பண்ணீங்க அப்படிங்கிற விவரத்தை மட்டும் நீங்கள் நம்பர்ஸில் இங்கே பதிவு பண்ணால் போதுமானது. நான் உதாரணத்துக்கு வந்து இங்கே 2 3 பதிவு பண்ணுறேன். இந்த விவரங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பதிவேட்டில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் இந்த மாதம் எவ்வளவு டிஹெச்ஆர் பாக்கெட் வாங்குனீங்க அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு முறை நீங்கள் பதிவு பண்ணும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டோட்டலாக எவ்வளோ பாக்கெட் உங்கள் மையத்துக்கு ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிற கவுண்ட்டு வந்து இங்கே டோட்டல் ஆகிட்டே வருது. பாருங்கள், இப்போ 5ன்னு ஆட் பண்ணுறேன், உடனே 46 டோட்டல் வந்து ஆட் ஆகுது உடனே. சரிங்களா? இங்கே வந்து சம் போட்டு தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பாக்கெட் ரிசீவ் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத கடைசியாக பார்க்கும்போது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஸ்டாக் ரிசீவ்டு டேட். உங்கள் மையத்துக்கு டிஹெச்ஆர் பாக்கெட் எந்த அன்னைக்கு ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிற விவரத்தை இந்த இடத்துல வழக்கம் போல் டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்துக்கான 1ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் எத்தனாம் தேதி, 2ஆம் தேதி ரிசீவ் ஆச்சு அல்லது 3ஆம் தேதி ரிசீவ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் 2 ஓகேன்னு கொடுத்தீங்க அப்படின்னா டிஹெச்ஆர் வந்து இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கிற இந்த மையத்துக்கு 2ஆம் தேதி ரிசீவ் ஆகிருக்கு அப்படிங்கிறது இங்கே பதிவாயிரும். சரிங்களா? ஆட் ஸ்டாக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்டாக்கில் ஸ்டோர் ஆகிடும், சேவ் ஆகி முடிச்சிடும். சரிங்களா? இதுதான் வந்து ஸ்டாக் ரிஜிஸ்டர்னுடைய பதிவுகளை நம்ம வந்து மேற்கொள்கிறது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டாவது வந்து ஹாட் குக்குடு மீல்ஸ் ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள் வலது ஓரமாக. இதில் வந்து நீங்கள் புதுசாக ஆட் பண்ணணும் அப்படின்னா கீழே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Add HCM stock received in packets, அதே மாதிரி add HCM stock received as ration. இங்கே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஹெச்சிஎம் வந்து 3 to 6 குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி 2 to 3 குழந்தைகள் முன்பருவ கல்வி வரக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் பதிவு பண்ணுவோம். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டிஹெச்ஆர் மட்டும் நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். இப்போது வலதுஓரமாக இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் சிம்மில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஹெச்சிஎம் ஸ்டாக் ரிசீவ்டு, இங்கே வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மதிய உணவு நம்ம கொடுக்குறதில்ல, அங்கே வந்து நம்ம 0 பதிவு பண்ணிக்கலாம். பாலூட்டும் தாய்மார்களுக்கும் நம்ம வந்து மதிய சாப்பாடு கொடுக்குறதில்ல. 6 month to 3 இயரில் உங்களுக்கு 6 to 24 மாத குழந்தைகளுக்கு டிஹெச்ஆர் வரும். அதே மாதிரி 2 to 3 குழந்தைகளுக்கு வந்து ஹெச்சிஎம் வரும். இதை வந்து நீங்கள் கவனமாக பதிவு பண்ணணும். எல்லாத்துக்கும் வந்து ஒட்டு மொத்தமாக ஹெச்சிஎம்மே கொடுக்குற மாதிரி நீங்கள் பதிவு பண்ணக்கூடாது. இதை ஒரு முறைக்கு 2 தடவை கவனிச்சுட்டு இந்த வீடியோவையும் பார்த்துட்டு உங்கள் ரிஜிஸ்டரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? நான் உதாரணத்துக்கு வந்து ஒரு 6ன்னு பதிவு பண்ணுறேன். 3 to 6ல் ஒரு 6ன்னு பதிவு பண்ணுறேன். இப்போ சாம் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எத்தனை ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறத இங்கே வந்து பதிவு பண்ணணும். அதே மாதிரி எடை குறைந்த குழந்தைகள் SUW குழந்தைகளுக்கு எவ்வளவு பாக்கெட் ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணிட்டே வரணும். அதே மாதிரி ஏஜி கேர்ள்ஸ் பள்ளி செல்லாத இளம்பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு டிஹெச்ஆர் பாக்கெட்டோ அல்லது ஹெச்சிஎம்மோ நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்குண்டான விவரத்தை இங்கே நீங்கள் பதிவு பண்ணிடணும். இங்கே இடது ஓரமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக் ரெஜிஸ்டரில் ப்ளஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் ஹெச்சிஎம் ரிசீவில் டிஹெச்ஆர் வந்து எவ்வளோ பாக்கெட் ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டாக் ரிஜிஸ்டர் வந்து இந்த மாதம் நீங்கள் சாம்பிளுக்கு பதிவு பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து நீங்கள் கரெக்டாக பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு முறை நீங்கள் ஸ்டாக் ரிஜிஸ்டரை பதிவு பண்ணதுக்கு பிறகு நீங்கள் அவங்களுக்கு ஹெச்சிஎம் பாக்கெட் கொடுத்ததுக்கு பிறகு அது ரெடியூஸ் ஆகிட்டே வரும்னு நினைக்கிறேன். இது அடுத்த வருஷனில் மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ஸ்டாக் ரிஜிஸ்டருடைய பயன். உங்கள்கிட்ட ரிசீவ் ஆன டிஹெச்ஆர் சத்துமாவு பாக்கெட் எவ்வளவு அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹெச்சிஎம் ரேஷன் பொருள்கள் வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் இங்கே பதிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக நமக்கு கொடுத்த ஆப்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 20.6 அப்டேட் செஞ்சதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு மீண்டும் வந்து போஷன் ட்ராக்கர் இரவு 10 மணிலேருந்து காலை 7 மணி வரைக்கும் அவைலபிளாக இருக்காது, ஒர்க் ஆகாது அப்படிங்கிற மெசேஜ் வந்து இப்போ வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து 24 மணி நேரமும் போஷன் ட்ராக்கரை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தோம், 20.5, 20.4லாம். இப்போ திரும்பவும் இந்த அப்டேட்டில் நோட்ஸில் கொடுக்கவே இல்லை நியூ ஆப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனில். இருந்தாலும் வந்து இப்போது நம்ம வீடியோ செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து இந்த ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகலை. இது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாக் ரிஜிஸ்டர் எப்படி பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறோம். நாளைக்கு திரும்ப இந்த 20.6 தொடர்பான வீடியோவில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய 4 புதிய அப்டேட் பற்றி உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ சொல்ல தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியலை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்வியில் அனுப்புங்க. இந்த ஸ்டாக் ரிஜிஸ்டர் வந்து இப்போதைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக பதிவு பண்ணுங்கள் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிடுறோம். ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு டேஷ்போர்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ணும்போது எங்களுக்கு தெரியும். அதனால் ரொம்ப கவனமாக உங்கள் ரிஜிஸ்டரை பார்த்து போஷன் ட்ராக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாக் ரிஜிஸ்டரை பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? முக்கியமாக ஏப்ரல் மாதம் எவ்வளோ டிஹெச்ஆர் வந்துச்சு, ஒன்லி பாக்கெட்ஸ் மட்டும்தான் கணக்கு, கிராம் கணக்கு கிடையாது. எத்தனை பாக்கெட் உங்களுக்கு ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறத மட்டும் ஸ்டாக் ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? Thank you. முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, இனிமேல் வந்து போஷன் ட்ராக்கர் நைட்டு 10 மணிக்கு பிறகு காலை 7 மணிக்கு தான் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து இந்த 20.6 திரும்ப கொண்டு வந்துருக்குறாங்க. அதனால் 10 மணிக்குள்ளே உங்கள் போஷன் ட்ராக்கர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுக்குங்க. சரிங்களா? Thank you.